ஹாய், வணக்கம் குட்டீஸ். நான் உங்க ஏழுசாமி. இன்னைக்கு உங்களை பயமுறுத்துற மாதிரி ஒரு பேய் கதை சொல்ல போறேன். நீங்க கேட்க தயாரா? வாங்க கதைக்குள்ள போகலாம். நானும் என்னோட அப்பாவும் ஒரு நாள் ராத்திரி பஸ்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ நடு ரோட்ல ஒரு எலுமிச்சம்பழம் இருந்துச்சா, நான் தெரியாம அதை மிதிச்சிட்டேன். அப்பா சொன்னாங்க, ஏன்டா இதை மிதிச்ச? இந்த மாதிரி நடு ரோட்டில் எலுமிச்சை எலுமிச்சம்பழம் கிடந்துச்சுன்னா அதையெல்லாம் மிதிக்கக்கூடாது, தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆச்சரியமா, ஏன்பா அப்படி சொல்றீங்க? அந்த எலுமிச்சம்பழத்தை மிதிச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன். அப்பதான் அப்பா சொன்னாங்க, ஊர்ல யாருக்காவது பேய் பிடிச்சிருச்சுன்னா அவங்க சாமியாரை கூட்டிட்டு வந்து பேய் எல்லாத்தையும் பிடிச்சி எலுமிச்சம்பழத்துக்குள்ள அடைச்சு இந்த மாதிரி ரோட்டுல தூக்கி போட்டுருவாங்களாமா. யாராவது அந்த பக்கம் நடந்து போறவங்க அந்த எலுமிச்சம்பழத்தை மிதிச்சுட்டா அவங்கள அந்த பேய் பிடிச்சுக்கும் அப்படின்னு அப்பா சொன்னாங்க. அப்பா சொன்னதை கேட்டதுல இருந்து எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அப்பா, அப்படின்னா நானும் எலுமிச்சம்பழத்தை மிதிச்சிட்டேனே, என்னையும் பேய் பிடிச்சுக்குமா அப்படின்னு பயத்தோட கேட்டேன். வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு வா, வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு அப்பா சொல்ல, நானும் அப்பாவும் வேக வேகமா நடந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பூஜை அறையில இருக்கிற திருநீர் எடுத்து அப்பா நெத்தியில வச்சு விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போய் பெட்ல படுத்து தூங்கிட்டேன். கொஞ்ச நேரம் தூங்கி இருப்பேனா, அப்போ என் காலுக்கு பக்கத்துல ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்கிற மாதிரி இருந்துச்சு. மெல்ல கண்ணு முழிச்சு பாக்குறேன், ஜன்னலுக்குள்ள பக்கத்துல இருந்து ரெண்டு ஆவிங்க மெல்ல என்னோட பெட்ரூம்குள்ள நுழைஞ்சு வருது. எனக்கு என்ன அப்படியே பயமாயிடுச்சு. ஆஹா, பேய் ரெண்டு வந்துருச்சு, என்ன பண்றது தெரியலையேன்னு பயந்துட்டேன். உடனே பக்கத்துல இருந்த பெட்ஷீட் எடுத்து நான் ஃபுல்லா மூடி விட்டு பெட்ஷீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன். ஓ, காலுக்கு அடியில இருந்த ஓட்ட வழியா ஒரு பேய் அப்படியே உள்ள நுழைஞ்சு என் கழுத்து வரைக்கும் நேரா வந்துருச்சு. நான் என்ன பண்றது அப்படின்னு பயந்துனா ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சு தைரியமா தைரியமா அந்த பெட்ஷீட்டை அப்படியே பேயோட முகத்து மேல போட்டு அப்படியே சுத்தி கீழே தள்ளி தர தரன்னு இழுத்து அப்படியே வகத்துல கும்மு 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 கும்முன்னு குத்தி வச்சுட்டேன்னா அந்த பேய் வலி தாங்க முடியாம ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. நீ இப்ப வெளில ஓடுறியா இல்ல உன்னை அடிச்சு கொல்லட்டுமா அப்படின்னு நான் கத்துனேன்னா உடனே பேய் என்னை விட்டுரு விட்டுரு நான் ஓடிடுறேன்னு சொல்லிச்சா, போங்க அப்படின்னு விரட்டி விட்டேன்.
அதுல இன்னொரு பேய் நான் போக மாட்டேன், உன்னை கடிச்சு திங்க போறேன் அப்படின்னு நின்னுச்சா. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என்னோட செல்லமா வளர்க்குற என் டாகு டைகர், அதோட பேரு டைகர், எங்க ஓடியா அந்த பேயை கடிச்சு வைன்னு சொன்னா உடனே என்னோட டாக் வேக வேகமா ஓடி வந்துச்சு. அந்த பேய்களை விட அதை புடி அப்படின்னு சொன்ன உடனே டைகர் வந்து ரெண்டு பேயும் விரட்டி விரட்டி அப்படியே கடிக்கிறதுக்காக ஓ போ போ போகணும் ஓடுதான். ரெண்டு பேயும் பயந்து தெரிச்சு ஓடிருச்சுங்க. நான் அவ்வளவுதான், பேய் ஓடிருச்சுன்னு சொல்லிட்டு மறுபடி பெட்டுக்கு வந்துட்டேன். படுத்து தூங்கிட்டேன். விடிஞ்சிருச்சு.